அக்கா என்ன பண்ணுறீங்க?
எப்பா பிரண்டை பொடிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்பா, தூக்க முடியல, நீங்களே பார்க்குறீங்கல்ல. ஸோ எல்லாம் வந்து வறுத்து ஆற வச்சிட்ருக்கோம் பிரண்டை பொடிக்கு. நம்ம பிரண்டை பொடிக்கு அவ்வளோ பெரிய வர வர வரவேற்பு. மெயின் பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து சாப்பிட்றதுனால கை கால் வலி, முட்டி வலி இதெல்லாம் தவிர நடக்காத குழந்தை நடக்குது, எனக்கு இப்போ வலியே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நான் அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் கூட கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ எனக்குமே வந்து மெனோபாஸ் டைமில் இர்ரெகுலர் பீரியட் வரும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து டூ மந்த்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ரெண்டு வாட்டி வந்தது. பட் அதுக்கு அடுத்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வர ஆரம்பிச்சுது. பட் இதை நான் நோட்டீஸ் பண்ணல. சரி, இதை இந்த டைமில் இப்படி தான் இருக்குன்னு சொன்னதுனால அதை பெருசாக எடுத்துக்கல. பட் வேற ஒருத்தர் நம்ம கஸ்டமர் வந்து எனக்கு இது மாதிரி இர்ரெகுலராக இருந்தது, இப்போ கரெக்டாக இருக்குன்னு சொல்லும் போது தான், ஓ நம்மளும் இது சாப்பிட்றதுனால தான் இப்படியாங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது நான் சொல்கிறது நிஜமாக உண்மை. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பட் நான் இப்படிலாம் நடக்கும், இதனால நீங்கள் இந்த பொடியை எடுத்துக்கணும் அப்படின்லாம் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொல்லவே இல்லை. பட் இந்த பொடியை நீங்கள் எடுத்துக்க எடுத்துக்க இந்த மாதிரி பெனிஃபிட்லாம் கிடைக்குதுங்கிறது நீங்கள் சொல்லி தான் இன்னும் அதிகமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை விட இன்னொன்று முக்கியமானது பார்த்தீங்கன்னா, சாரி, நிறைய பேர் வந்து இதை டாக்டர்ஸ் வாங்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நம்ம எவ்வளோ ஹைஜீனிக்காக செய்கிறோங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ பிரண்டை பொடி, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, இது மூணுமே எப்பயுமே நான் ஒரு காம்பினேஷனாக சொல்லுவேன். அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கொடுக்கும், நல்லா தெம்பு கொடுக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி தான் இதை நான் பொடி செய்வேன். உப்பு காரம்லாம் ஸோ ரொம்ப காரம் இருக்காது, என்கிட்ட அதை எதிர்பார்க்காதீங்க, நான் தரவும் மாட்டேன். இன்றைக்கி வந்து நீங்கள் ஓவராக காரம் உப்பெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு உப்பே காரம் இல்லாமல் சாப்பிட்ணும். அது உங்களுக்கு வேணுமா? வேணாங்க. இன்றைக்கி மீடியமாக சாப்பிட்டா கடைசி வரைக்கும் இதே அளவில் நம்மளால் சாப்பிட முடியும். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பெரியவங்களும் பிபி சுகர் இருக்கிறவங்களும் சாப்பிட்ற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். அப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம், பொடி நிறைய பேர் வாங்குறீங்க, மற்ற மசாலாவும் நம்மக்கிட்ட இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமா தெரியலையாங்கிறது தெரியல. இந்த பொடி வெரைட்டியில் நான் எப்படி டிஃப்ரெண்ட்டாக நியூட்ரிஷன் வேல்யூ கொடுக்குறேன்னா அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மசாலாவிலையுமே கொடுக்குறேன். ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் கிராம் உங்களுக்கு பிடிக்கலைன்னா தாராளமாக இது நல்லாவே இல்லைன்னு குறை சொல்லுங்கள். அதில் இருந்தால் சொல்லுங்கள், ஏன்னா இருக்காது எனக்கு தெரியும். ஸோ அப்போ நான் உங்களுக்கு மணியே ரிட்டர்ன் பண்ணிவிடுவேன். இவ்வளோ வந்து நான் கேரண்டியாக சொல்கிறேன்னா இதை எந்த அளவுக்கு நான் செஞ்சிருப்பேன், செஞ்சிட்ருக்கேங்கிறது எனக்கு தெரியும். அதை வாங்கி டேஸ்ட் பண்ண உங்களுக்கும் தெரியும். ஒரு தடவை வாங்கினவங்க ரெண்டாவது மூணாவது நாலாவது பத்து பத்து வாட்டிக்கு மேலே வாங்கினவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. இது ஏதோ சும்மா நான் சொல்கிறேன்னு மட்டும் நினச்சிக்காங்க. பத்து வாட்டி வாங்கினாங்க இந்த வார்த்தை சும்மா கிடையாது. யாராவது இதில் பத்து வாட்டி வாங்கினவங்க இருந்தால்.